அன்புக்குரியவர்களே, இன்று நான் சொல்லக்கூடிய ஒரு சிறிய மருத்துவ குறிப்பு. நான் டாக்டர் டேவிட் பிஹெச்எம்எஸ். அதாவது வலது முட்டு வலி அல்லது பொதுவான ரெண்டு காலில் வரக்கூடிய முட்டு வலி. இந்த முட்டு வலி என்பது சிலவங்களுக்கு படி ஏறி இறங்கும்போது, அந்த படி ஏறும்போது அந்த வலது முட்டிலேயோ இல்லைன்னா இடது முட்டிலேயோ கால் சிரட்டை, அதாவது ஆங்கிலத்தில் அதை பேட்டலா என்பார்கள். இது என்ன செய்யும்னா சிலவங்களுக்கு பிறண்டுரும். பிறண்டுனா அது சிலவங்களுக்கு என்ன செய்யும்னா ரொம்ப நடக்கிறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். இவங்களுக்கு நம்ம மருந்து கொடுத்து அதை கிளியர் பண்ணிடலாம். ஒரு சர்ஜரி என்ற ஒரு நிலைக்கு வராமல் நம்மால் பாதுகாக்க முடியும். இப்படிப்பட்டவர்களுக்கு பொதுவாக வேறு என்னென்ன அது சார்ந்த நோய்கள் இருக்கும் என்பதை குறித்து நாம் ஒரு சுருக்கமாக சொல்ல போகிறேன். ஒன்று வந்து அவர்களுக்கு பேச்சிலே தடுமாற்றங்கள் இருக்கும். அது மட்டுமல்ல, படு படுக்க முடியாது. காரணம், அவர்களுக்கு நெஞ்சிலே வந்து படபடப்பு இருக்கும், தொண்டை அடைக்கும், அடுத்தது மூச்சு விடுவதில் சிரமம் இருக்கும். அப்போ இதை வந்து படுக்கிறதுக்கு ஒரு பயமே இருக்கும். அப்போ படு படுக்கிறதுக்கு பயத்துக்குள்ள ஒரு காரணம் இது ஒன்று, நெஞ்சு படபடப்பு, தொண்டை அடைப்பது போன்ற வலி, மூச்சு அடைப்பு. இது இது உள்ள கூடவே தலை சுத்து இருக்கும். அந்த தலையில் வந்து ஒரு த ஒரு சொட்டு தண்ணி அப்படி உச்சியிலேருந்து விழுந்தது போல் அவங்களுக்கு தோணும். அப்போ இதுவும் அவங்களுக்கு தலையில் வரக்கூடிய சிம்டம். அப்புறம் வேறு அவங்களுக்கு என்னென்னா யூரின்ல யூரின் அதாவது நீர் போகக்கூடிய அந்த டிப்பில் இருந்து மூத்திர பை வரைக்கும் ஒரு இசட் கட்டிங், நம்ம மெயின் ரோட்டில் போகும்போது இசட்டு வளைவு என்று சொல்வது அதே போன்று ஒரு இசட்டு போன்ற ஒரு வலி இருக்கும். அது மட்டுமல்ல, அவர் நடக்கும்போது காலை சற்று அகலமாக வைத்து நடப்பார்கள். அது மட்டும் இல்லாமல் அவர்களுக்கு மூத்திரம் போகும்போது ஒரு எரி எரிவல் இருக்கும். அது மூ யூரின் வருகின்ற அந்த வேளையும் முடியும் போது அதிகமான வலியும் இருக்கும். அந்த யூரின் வந்து வெளியில் வரும்போது ரெண்டாக பிரிந்து, அதாவது ரெண் ரெண்டாக பிரிந்து ரெண்டு ஸ்ட்ரீமாக வரும். ஒரு ஸ்ட்ரீமாக வருவதற்கு பதிலாக ரெண்டு ஸ்ட்ரீம் வரும். மற்றபடி இன்னும் இவங்களுக்கு சொல்ல போனால் இருமல் இருமல் வரும்போது அவங்களுக்கு சளியும், அதாவது இப்படி ஒரு <clears throat> அப்படி ஒரு இருமல் இரும்புனாங்கன்னா அவங்களுக்கு சளி கூட ரத்தம் வந்துடும். அது கூட மூச்சடைக்கும். அப்புறம் அந்த பரபரப்பு இருக்குது, அந்த ப அந்த ஒரு படபடப்பு இருக்கிறதுனால படுக்க முடியாது. எழும்பி நின்னாதான் அவங்களுக்கு என்னென்னா மூச்சு விடுறதுக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். அது மட்டும் இல்லை, செஸ்ட்டில் வந்து ஒரு எடை அமுக்கி கொண்டு இருந்தது போல் இருக்கும். அப்போ இப்படிப்பட்ட நோய்கள் பிரச்சனைகள் யாருக்கும் இருந்தானால் அவர்கள் அருகில் உள்ள மருத்துவரிடம் போயிருந்து அவர்களுக்கு சிகிச்சை பற்றி எடுத்திருந்தாலும் ஒரு மாற்றங்கள் தெரியாதிருந்தால் கட்டாயம் எமது இந்த மருத்துவம், எமது எளிய மருத்துவ சிகிச்சை உங்களுக்கு மிக பயனுள்ளதாக இருக்கும். இதை நீங்கள் மற்றவர்களுக்கு தெரியப்படுத்துங்கள். இதுபோல் பாதிக்கப்படுகின்றவர்கள் டிஃப்ரெண்ட் ஏஜஸ் அண்ட் அதே நேரத்தில் போத் செக்ஸஸ், அதாவது ரெண்டு பாலினருக்கும், ஆணுக்கு ஆணாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் அவர்களுக்கு இது பொருந்தும். இனி அடுத்தது, அதோடு இவர்களுக்கு வேறு என்னெல்லாம் இருக்கும் என்றால் இருதயத்தில் இருதயத்திலிருந்து துளிகள் வந்து விழுவது போல தோணும். அப்போ இருதயம் தான் நடு நெஞ்சிலே மார்பு பகுதியிலே இருதயம் இருக்கிறது. அந்த மார்பு பகுதியில் ஒரு சொட்டு தண்ணி அதிலிருந்து வயிற்றுக்குள்ளே அப்படியே விழுந்தது போல் அது அவர்களுக்கே தோணும். இனி அவங்க படுத்தா தூக்கம் வராது. காரணம் என்னென்னா, அவங்க பயப்படும்படியான ஒரு கனவு இருக்கும். நல்லா பயந்து முழிப்பாங்க. அதனால் தூக்கம் இல்லாதனால காலையில் அதிகமான டயர்டு இருக்கும், மிக பலவீனமாக இருப்பாங்க உணர்வாக. இதனால் நைட்டு உள்ள இப்படி தூக்கம் இல்லாதனால பகலை நல்லா தூங்குவாங்க. சரி, இருக்கட்டும். இப்போ இன்னும் அவங்களுக்கு எப்படி சொல்ல போனால், வலது முட்டு, அதாவது இப்போ அந்த வலது முட்டு சிரட்டை தான் வலி. அது இந்த ப பரல் இது படி ஏறி இறக்கும் போதும் காணப்படும். இது என்னென்னா, கால் வந்து அவங்களுக்கு என்னென்னா கொஞ்சம் பெருசாக இருந்தது போல். அதாவது நார்மலாக இப்போ நமக்கு ஒரு கால் இருக்குன்னா அந்த கால் இருக்குன்னு உள்ளது நமக்கு தெரியாது. அந்த காலுக்குள்ளே ஒரு ஒரு வலியோ இல்லைன்னா ஒரு ஏதாவது ஒரு கிள்ளும் போதோ ஒரு கல் தட்டும்போது ஒரு வலி, அதே போல் அவர்களுக்கு அவர்களை அறியாமல் இந்த கால் வந்து பெரிதாக இருப்பது போன்றே தோணும். இனி அடுத்தது, அந்த காலில் ஒரு சுளுக்கென்னு வந்ததுன்னா அதனால அந்த சுளுக்குப்பட்ட இடம் வந்து ஒரு இழுக்கு இழுத்து இழுத்து காலை பிடிச்சது போல் இருக்கும். இனி அது மட்டுமல்ல, அந்த அவங்களுடைய குதிக்கால் நரம்பு வந்து ஒரு வலி இருக்கும். பிறகு கால் வந்து செயலிழந்த ஒரு வலி உணர்வு. இது இப்படி யாருக்காவது தெரிஞ்சிருந்ததுன்னா, இல்லை உங்கள் நண்பர்களுக்கோ இல்லைன்னா உறவினர்களுக்கோ யாருக்கும் இருந்திருந்தால் இதற்காக மருத்துவ சிகிச்சை கொடுக்கும்போது அவர்களுக்கு நிச்சயமாக அந்த வலி ஒரு மாற்றங்கள் வரும். இன்னும் அந்த அந்த ஒரு வலி வந்து ஏதாவது ஒரு இடத்துல இருந்து ஒரு சொட்டு தண்ணி விழும் போல் இருக்குன்னு சொன்னால இது வந்து எங்கேயும் இருக்கலாம். ஹார்ட்டில் இருக்கலாம், தலையில் இருக்கலாம், வயிற்று பகுதியிலே இருக்கும். இனி அவங்க சும்மா ஃப்ரீயாக நின்னா தான் அவங்களுக்கு மூச்சு விட முடியும். அது எப்படின்னா, படுத்துருந்தா மூச்சு விட முடியாதுன்னு, ஆனால் அவங்களே நின்னா தான் மூச்சு விட முடியும். இனி அடுத்து என்ன நான் சொல்லப்போனால், அவங்க ஆகாரம் விழுங்குவாங்க, இல்லைன்னா தண்ணி குடிப்பாங்க. அப்போ இது கொஞ்சம் சிரமம் இருக்கும். என்ன சிரமம்னா, அவங்க விழுங்கும்போது அந்த தண்ணியானாலும் சரி ஆகாரமானாலும் சரி அது வேறொரு இடத்திற்கு போனது போல் அவங்களுக்கு தோணும். அப்போ இதற்காக அவர்கள் ஒரு எக்ஸ்ரே இல்லைன்னா ஸ்கேன் இப்படிப்பட்ட பரிசோதனைகள் எண்டோஸ்கோபி எல்லாம் பார்க்கும்போது அவர்களுக்கு ஒரு பதாலஜிக்கல் கண்டிஷன்ஸ் எதுவுமே அங்கே இல்லைன்னா ஒரு சர்ஜிக்கல் கண்டிஷன்ஸ் எதுவுமே பார்க்க முடியாது. சொல்லப்போனால் இது ஒரு மறைமுகமாக சொல்லப்போனால் இது ஒரு நியூராலஜிக்கல் டிஃபெக்ட் என்று தான் நாம் சொல்ல முடியும். இனி இனி அவர்களுக்கு எலும்பு எலும்பு பகுதின்னு சொன்னால் சுருக்கமாக சொல்ல போனால் அவங்களுக்கு கால் சிரட்டை வந்து என்ன செய்யணும்னா பிறழ்வது, படி ஏறும்போதும் இறங்கும் போதும். அது மட்டுமல்ல, அந்த வால் எலும்பு, வால் அதாவது டெய்ல்னு சொல்லுவாங்கல்ல நம்ம முதுகு முள்ளெலும்பு, அது லாஸ்ட்டில் வந்து டெய்ல் பகுதி இருக்குது. அதில் வந்து ஒரு அழுத்தம் போன்ற ஒரு வலி உணர்வு தான் இருக்கும். அதோடு சேர்ந்து அந்த குதிகால் நரம்பு இழுப்பது போன்ற உண உணர்வு இருக்கும். இனி அடுத்து கை கால் விரல்களில் மரத்து மரத்து வலி உணர்வற்ற நிலை, உணர்வு கால் கால் நரம் கால் நரம் இந்த விரல் நுனி, கை விரல் நுனிகள் என்னன்னா டிப்பு, அந்த நுனி பகுதியில் ஒரு உணர்வு அற்றது போல் தோ காணப்படும். இனி வீசிங் வீசிங் ஆஸ்மா இதெல்லாம் தெரியும் இவங்களுக்கு. சிலவங்களுக்கு இஸ்னோபிலியா இருந்தாலும் இருக்கும், இல்லாமல் இருந்தாலும் அவங்களுக்கு இந்த இழுப்புகள் இருக்கும். அப்போ இவங்களுக்கு எப்படின்னா, இந்த இருமல் உள்ளவங்களுக்கு சளி வந்து பச்சை நிறத்தில் இருக்கும், உப்பு சுவை இருக்கும், ஒட்டும் தன்மை உடையதாகவும் இருக்கும். மேலும் அவங்க இருமுறாங்க இல்லை, அந்த இருமச்சில் சளி வெளியில் வந்துடும். இது மட்டுமல்ல, அந்த வீசிங் இருக்கும்போது அவங்களுக்கு எப்போதுமே ஜன்னல் திறந்து வச்சா கொள்ளாம் போல் அவங்களுக்கு இருக்கும். சரி, அப்போ இப்படி இருக்கக்கூடியவங்களுக்கு யாராவது உங்களுக்கு தெரிஞ்சவங்க இப்படி பிரச்சனைகள் இருந்ததுன்னா அவங்க பெரிய மருத்துவமனைகள் எடுத்து பார்த்து மருந்துகள் என்ன என்று கேட்கவில்லை. அப்படி இருந்திருந்தால் குறையாவிட்டாலும் நீங்கள் அவர்களுக்கு இதை சொல்லுங்கள், கட்டாயம் அவர்களுக்கு ஒரு பெரிய ஒரு வித்தியாசம் கிடைக்கும். இனி நெஞ்சில், அதாவது இந்த சுவாச உறுப்புகள் நுரையீரல்களை சுற்றி ப்ளூரா என்பார்கள், இதில் ஒரு வலி இருக்கும். இந்த வலி இது கூட வந்து மூத்திர பையன் வலிக்கும், இனி அடுத்தது என்னென்னா, கூடவே நெஞ்சு படப்படம், மூத்திரப்பை வலி வருது, ஆஸ்மா சேர்ந்து இருக்குது, ப்ளூரால ஒரு வலி இருக்கும். அப்போ இந்த கம்ப்ளைண்ட் இருக்கக்கூடியவங்களுக்கு பெண்களுக்கு ஒரு மலட்டுத்தன்மை இருக்குது. அப்போ இது அப்போ சிலருக்கு வந்து சில பெண்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லை, மலட்டுத்தன்மை எப்படி இருக்கிறது என்றால் அவர்களுக்கு இப்பொழுது நாம் சொல்லக்கூடிய இந்த கம்ப்ளைண்ட்டுகள் அவங்கள் சரீரத்தில் இருக்குமானால் நிச்சயமாக அதற்குரிய மருந்துகள் கொடுத்தால் அவர்களுக்கு கட்டாயம் சரியாகும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இனி அவங்களுக்கு இன்னும் என்ன சொல்ல போனாங்கன்னா, மூ மூத்திரத்தில் ஒரு கடுமையான ஒரு வலி, நீர் போகும்போது அந்த நீர் வெளியில் வரும்போதும் நீர் முடியும் போது நீர் வந்து அந்த நீர் நிற்கும் போது வரக்கூடிய வலி வந்து மிக கடினமாக இருக்கும். இனி வந்து இந்த வலி வந்து அதிக வலி வந்து மூ யூரின் டிப்பில் இருந்து அடி வயிற்று, அதாவது மூத்திர பை இருக்கக்கூடிய இடம் வரைக்கும் அந்த வலி இருக்கும். அந்த வலியை வந்து நான் முதல்ல சொன்னது போல் ஒரு இசட் கட்டிங், அதாவது சிக்ஸ் அக் போன்ற ஒரு வலி இருக்கும். அது மட்டுமல்ல, இன்னும் தலைக்கு சொல்ல போனால் மூக்கு பகுதியை வந்து பெரிதானது போல் அவங்களுக்கு தோணும். நம்ம கண்ணால் நம்ம பார்க்கும்போது மூக்கு நார்மலாக தான் இருக்கும். இனி மூக்கு வந்து கொஞ்சம் பெருசானது போல் தோணும். மூக்கில் வந்து சில நேரம் என்ன செய்யணும்னா ரத்தம் வரும். இனி மூக்கில் வந்து ஒரு அழுத்தம் இருப்பது போல் அவங்களுக்கு தோணும். இனி சில நீர் தண்ணீர் விழுவது போல் தோணும்னு சொன்னால, அது எப்படின்னா வயிற்றில் வயிற்றில் ஏதோ மேலிருந்து ஒரு சொட்டு தண்ணி விழுந்தது போல் இருக்கும். இனி வயிற்றிலிருந்து தலைக்கு ரத்தம் பாய்வது போன்ற ஒரு உணர்வு. இது வந்து இந்த ரத்தம் வந்து மேலே போச்சுல ஒரு ஓப்பன் டவுன், திறப்பதும் மூடுவதும் போன்ற ஒரு உணர்வுடன் கூடிய இந்த ரத்தம் தலைக்கு ஏறும். இது நடக்கும்போது இந்த உணர்வு, தலைக்கு ரத்தம் ஏறுவது போன்ற உணர்வு உணர்வு வந்து நடக்கும்போது மிக அதிகமாக இருக்கும். சத்தம் கேட்டாலும் என்ன என்ன செய்யணும்னா அவங்களுக்கு ரொம்ப சத்தமாக இருக்கும். இது கூட இப்படிப்பட்டவங்களுக்கு என்னது இருக்கும், மலட்டுத்தன்மையும் இருக்கும். இவர்களுக்கு பெரிய ஆங்கில மருத்துவமனைகளிலே சென்று குழந்தை பாக்கியத்துக்கு அவர்கள் சிகிச்சை எடுக்கும்போது அவர்களுக்கு ஒரு சரியான ஒரு வித்தியாசங்கள் கண்டுபிடிக்க முடியாது, நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்காது. அப்படிப்பட்டவர்கள் இருந்தால் நீங்கள் அவர்களை தெரியப்படுத்துங்கள், அவர்கள் கட்டாயம் சரியாக. இன்னும் தலையில் ஒரு சொட்டு தண்ணி விழுந்தது போல் தோணும், கூடவே தலை வந்து மறுத்தது போல் தோணும். இனி இவங்களுக்கு மனநிலைகள் பொதுவாக எப்படி இருக்கும்னா, விசித்திரமான உணர்வு, அதாவது தன்னு தன்னுடைய உணர்வுகள் வந்து ஒரு இன்னொருத்த ஒரு காரியங்களை அவங்ககிட்ட சொன்னாங்கன்னா இன்னொருவர் அவர்களிடம் ஒரு காரியத்தை சொன்னால் அது மிக விசித்திரமாகவும் உண்மையற்றும் கனவு போலவும் அவர்களுக்கு தவறாக தெரியும். தாம் பேசுவது கூட தவறாக என்ன செய்யும், மாறிடும். இப்போ என்னென்னா அது குழப்பம், பேச்சில் தடுமாற்றம் இருக்கும். இனி பக்கத்து அறையில் ஒரு சத்தம் கேட்டால் தூர தூரத்திலிருந்து ஒரு சத்தம் வருவது போன்ற ஒரு மனநிலை அவர்கள் கொண்டிருப்பார்கள். அதாவது நம்ம தொட்டு அடுத்த ரூமில் இருந்து ஒரு சத்தம் வந்தாலும் கூட எங்கேயோ தூரத்தில் இருந்து ஒரு சத்தம் வருவது போல இருக்கும். இனி தாம் பேசினா கூட அது தாம் பேசல, வேறு யாரோ பேசிகிட்டு இருக்கிறாங்க. இனி தன் உணர்வும் கொஞ்சம் குறைவாக இருக்கும், தன் சிந்தனையும் கொஞ்சம் குறைவாக காணப்படும். ஆக இப்படிப்பட்ட நிலையில் இருப்பவர்கள் யாருக்காவது மிக உங்களுக்கு அறிமுகமானவர்கள் இப்படிப்பட்ட நோயின் உடையவர்கள் இருந்திருந்தால் நீங்கள் தெரியப்படுத்தினால் அவர்களுக்கு மருந்துகள் கொடுத்தால் நிச்சயமாக அவர்களுக்கு நல்ல மாற்றங்கள் கிடைக்கும். இந்த இது தேவைப்பட்டால் நீங்கள் என்னை தொடர்பு கொள்ளலாம். என்னை தொடர்பு கொள்ள வேண்டிய நம்பர் எழுநூற்றி தொண்ணூறு நாற்பத்தாறு தொண்ணூத்தொன்று அறுநூற்றி எழுபத்தி ஒன்று. இந்த நம்பருக்கு நீங்கள் என்னை தொடர்பு கொள்ளலாம். நான் இருக்கின்ற இடம் கன்னியாகுமரி மாவட்டம் டாக்டர் டேவிட் அஞ்சு கிராமம் அருகில். உங்களுக்கு அறிமுகமானவர்களுக்கோ உங்களுக்கோ இப்படிப்பட்ட பாதிப்புகள் இருக்குமானால் தெரியப்படுத்துங்கள். உங்களுக்கு ஒரு முதல் நிலையிலே ஒரு ஒரு மாதத்திற்கான மருந்துகள் நீங்கள் முதலே வந்தால் பெற்றுக்கொள்ளலாம். அல்லது கொரியர்களே வேண்டுமானாலும் கொரியரில் அனுப்பி தரலாம். பின்பு உங்கள் தேவைக்கேற்றபடி மீண்டுள்ள மருந்துகளை உங்களுக்கு அனுப்பி தருகிறோம். நீங்கள் இதை பயன்படுத்தி கொள்ளும்படி உங்களுக்கு தேவையானவர்களுக்கு தெரியப்படுத்தும்படி மிக அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.